வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. கும்ப ராசிக்கு ஆகாத ராசி, அந்த ராசியை நண்பனாக மாற்றிடலாம். அப்போ ஒரு காதல், காதலி, நண்பன் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களையும் ஃப்ரெண்டாக மாற்றிடலாம். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமை இருந்துட்டாலே எல்லாமே வெற்றி தான். நீங்கள் நினச்ச விஷயம்லாம் நடக்கும், சாதகமாக அமையும். கும்பராசிக்கு ஆகாத ராசி என்ன? கடகராசி ஃபஸ்ட்டு சொல்லுவேன், ரெண்டாவது மேஷராசி, மூணாவது கன்னிராசி, அதுக்கடுத்தது விருச்சிக ராசி. ஓரளவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரொம்ப க்ளோஸாகவும் இருப்பாங்க, பிரிவாங்க. இப்போ இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ கோச்சார ரீதியாக இப்போ என்ன மாதிரி இருக்குது, இப்போ இவங்களாம் வந்து யார்கிட்ட ரொம்பவும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருக்கு? முக்கியமாக வந்து கும்பராசியில் சதய நட்சத்திரம் தான் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு விரக்தியான மனநிலையில் இருக்க வைக்கிது. அவிட்டம் அடுத்தது, அதுக்கு அடுத்தது தான் பூரட்டாதி. அப்போ இங்கே சதயம் அவிட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், எமோஷனாக கூடாது. பூரட்டாதியும் கொஞ்சம் சில விஷயங்களில் வந்து பிடிவாதமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிவாதமாக இருக்க வச்சிடும். நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு ஒரு சில சூட்சம விதிகள் இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் புதன் வக்கரமான நிலை, நீசம் பெற்று ராகுவோட பின்னப்பட்டிருக்கும் போது பேச்சையும் கடுமையாக பேச வைக்கும், மனசையும் கெடுத்து விடும். ஏன்னா அஞ்சு ரெண்டுக்குரியவர், அஞ்சு எட்டுக்குரியவர் ரெண்டில் வக்கர நிலையில் ராகுவுடன் பார்த்தீங்கன்னா மாய வலையில் மாட்டிக்கிட்டால் பேச்சு கடுமையாக பேச வச்சிருங்க. நீங்கள் பேச பேசக்கூடிய நபரே கிடையாது. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தாங்கக்கூடியது கும்பன்றதே அதுதான், அதோடைய சிம்பிளே அதுதான், ஓகேங்களா? ஆனால் வந்து பேசி முடிச்சுட்டு நம்ம ஏன் இப்படி பேசணும், இப்படி ஏன் பேசணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் பேசுகிற வரைக்குமே அது மனசு உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து கிரக நிலைகள் உங்களை பேச வைக்கும், நீங்கள் பேசக்கூடிய நபர் இல்லை. அப்போ இந்த இடத்துல சில பரிகாரங்கள் பண்ணும்போது மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். இதில் நைட்டு தூங்கும்போது தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள்ல முதன்மை பரிகாரம் சுக்கிரன் எடுத்துக்கங்க, ஆறாம் நம்பர். எந்த ராசிக்காரங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வெறுக்கிறாங்களோ அவங்களாம் வந்து என் உயிர் நண்பன். அது மனைவியாக இருந்தால் என் மனைவி தான் என் உயிர், கணவராக இருந்தால் என் கணவர் தான் என் உயிர், அம்மாவாக இருந்தால் அம்மா தான் என் உயிர், அப்பா அப்போ அவங்க தான் என் உயிர், அவங்க அவங்க மேலே அவ்வளோ அதீத பாசம் வச்சுருக்கேன், அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தைகளை எழுதும்போது அவங்க சாந்தமாயிடுவாங்க. உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எழுதலாம் எப்படி நடக்கணுன்றத. அப்போ அந்த ரைட்டிங் ப்ராசஸில் ஆறு தடவை எழுதுங்க நைட்டு தூங்கும்போது.
அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றம், உயர்வான விஷயங்கள், உயர்வான நிலைகளை உங்களுக்கு கொண்டு சென்றுவிடும். நீங்கள் எதுவுமே நினச்சி கவலையை ஒரி பண்ணிக்க வேண்டாம் வேண்டாம். நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும், நினச்ச விஷயங்கள் தான் நடக்கும், கிடைக்கும். மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு யோக வாழ்க்கைக்கு நீங்கள் போகிறதுக்கு இந்த செவ்வாயும் சனியும் ஜென்மத்திலேயே உட்காந்துக்கிறார். இளைய சகோதரர், தொழில், வேலை எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும்போது எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சுக்கிரன் வீட்டை பார்க்கும்போது பெண்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. நீங்களே ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, மாமியார் மேலே கோவப்படாதீங்க, அம்மா மேலே கோவப்படாதீங்க. ஏன்னா இந்த டைம் வந்து டெஸ்ட்டு பேப்பர் மாதிரி வரும். அந்த டெஸ்ட்டு பேப்பரை நீங்கள் பாஸ் பண்ணிடணும், ஃபெயில் ஆகிடக்கூடாது. பாஸ் பண்ணுறதுக்கு மனநிலை எப்படி இருக்கணும்னா, பாவம் மன்னிச்சிருவாங்களே, அவங்கள நம்ம வெறுக்க வேண்டாம், மன்னிச்சிருவோம், மைண்டு இப்படி இப்படி எண்ணங்கள் வரணும். இப்படி எண்ணங்கள் வரும்போது சாந்தமான நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. நீங்கள் அடுத்தது பாருங்கள், சனியோடைய மூணாம் பார்வை குரு மேலேருந்து குரு நகர்ந்தவுடன் வெற்றி ஸ்தானம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். செவ்வாயும் அடுத்தது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு போகும். எதிர்பாராத ஒரு பண வரவு, பெரிய அளவில் எதிர்பாராத பண வரவுன்றது உச்சபட்சமான ஒரு பீக்குக்கு போகிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இவ்வளோ பெரிய வாய்ப்பு, இவ்வளோ வழிகள் கிடைக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிதானங்க. ஏன்னா சதய நட்சத்திரம் கோபம் வர வைக்கும். அதேமாதிரி அவிட்ட நட்சத்திரக்கும் இந்த பிரச்சனை. குருவோட நட்சத்திரம் பூராட்டாதி ஓகே ஓரளவுக்கு. நீங்கள் அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்கள் கண்ட்ரோல், உங்கள் கையில் தான். எல்லா விஷயமும் உங்கள் கையில் தான் இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். அடுத்தது பொருளாதார ரீதியாக புது புது வழிகள், புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ராகு வந்து புதன் நட்சத்திரம் வந்து எட்டு அஞ்சு வேலை செய்யுது. காதல், மனசு இதெல்லாம் கொஞ்சம் பலவீனப்படுத்துது. அதீத அன்பு எதன் மீது வைக்கிறீங்களோ அது சம்மந்தமாகவே உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுருக்கும்.
அந்த அதீத அன்பு பாசம் வந்து எதன் மீதும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் வச்சிடாதீங்க. என் மனைவி, என் காதலி, என் காதலன், என் ஹஸ்பண்டு, என் கணவர்ன்றது அது அது அவ்வளோதான். அவங்க உயிரை வச்சுருக்கேன் நான், அவ்வளோதான். நீங்கள் அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. என்னை நிரூபிக்க பார்த்து வலியை கொடுக்கும். வலியை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். திருப்பி நீங்கள் அதை வேறு ஓவர் கம் பண்ணிட்டு போயிட்டு வரணும், ஓவர் கம் பண்ணி போகணும். ஏன்னா எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு தடை கற்களை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடை கற்களை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும். தடை கற்களை ஓவர் கம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக அமையும், சிறப்பாக அமையும். உயர்வான சிந்தனை, உயர்வான நிலை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிக மிக முக்கியமாக புதிய நண்பர்கள் வரும்போது அவங்கள்ட்ட வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்க வரும், ரெண்டுமே வரும். எக்ஸ்ட்ரீம் நல்லவன், எக்ஸ்ட்ரீம் கெட்டவன். ஆனால் ரெண்டு பேரையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த நேரத்தில் வந்து கடவுள்கிட்ட தான் நீங்கள் உத்தரவு கேட்கணும். அவங்களுடைய உண்மையான ஜாதகத்தை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய சிம்டம்ஸ் நமக்கு தெரியும், நல்லவங்களா கெட்டவங்களான்னு. ஏதாவது தப்பான எண்ணத்தோட இல்லை ஏதாவது எதிர்பார்ப்போட அப்படி ஒரு வரும்போது நமக்கு கிளியராக கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். நீங்கள் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு புது புது வாய்ப்புகள், புது புது வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழி வாய்ப்பை வந்து எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து வேறு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, நீங்கள் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க, நம்மளே இறங்குவோன்னு சொல்லிட்டு இறங்காதீங்க. இந்த டைம் அதுக்கு நல்ல விஷயம் இல்லை, புரிஞ்சிக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு வக்கர நிலை, புதன் வக்கர நிலையில் ராகுவோட பின்னப்பட்டு நீச புதனுடன், அதுவும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது எந்த நிலையை கொடுக்கும்? அவமானத்தை சந்திப்பதற்கான வழியை ஏற்படுத்தும். அதிகப்படியான ரிஸ்க்கு வேண்டாம், அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக பேசுங்க. முடிஞ்சு போன விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஒருபொழுதும் பேசிவிட வேண்டாம். அது பேசும்போது உங்களுக்கு மேலும் மேலும் எதிர்மறை வலைகளையும் எண்ணங்களையும் உங்களுக்கு தோன்றக்கூடும். புதிய விஷயங்கள் உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. நல்ல மனிதர்களையும் இழக்க வைக்கிறதுக்கு சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, போய் நெருப்பில் விழுந்துடாத, பாழங்கடலில் விழுந்துடாத. ஆனால் அந்த நல்ல விஷயத்தை அவங்க பண்ணித்தர மாட்டாங்க.
அந்த நல்ல விஷயத்தை அவங்க பண்ணி தர மாட்டாங்க. ஏன் பண்ணி தர மாட்டாங்கன்னா வெறும் வார்த்தையால் தான் சொல்லுவாங்க. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியாது. அதனால் வந்து எந்த சூழ்நிலையும் யாரும் எடுத்தறிஞ்சும் பேசிடாதீங்க. நல்ல மனிதர்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மனிதர்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு டெஸ்ட்டு மாரி வைக்கணும்னா எனக்காக ரெண்டு வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? உங்கள் காதலன்ட்ட, உங்கள் காதலிட்ட, அதிலே தெரியும் அவங்களோட பற்றி. ஸோ சில விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும். தொழில், வேலை, நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்காக புது புது விஷயங்கள், புது புது வழிகள், புது புது வாய்ப்புகள் வரப்போகிறது. நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இறைவன் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்க நினச்சா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். புது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கியூஆர் கோடு நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் உபயோகமாக இருக்குன்னு நினச்சா அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை. எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இறைவன் துணை இருப்பார்.